Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து விசேஷங்கள் அதிகமாக இருக்கிறதுனால, ஆமாம்,
இது மே 25ஆம் தேதி முகூர்த்த நாள் அதிகம். ஸோ வந்து ஃபங்க்ஷன்ஸுமே நிறையா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்யாணம்.
இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு கல்யாணம். எஸ், ரெண்டு கல்யாணம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கல்யாணம் தான்.
ஆமாம்.
ஸோ ஒருத்தர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு சுனக் கல்யாணம்.
ம்.
ஸோ ஒரு குழந்தைக்கு சுனக் கல்யாணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து பிங்கி பேனா ஒரு கல்யாணம்.
கல்யாணம். ஆமாம்.
ஸோ ரெண்டு கல்யாணத்தையும் நம்ம இன்றைக்கி அட்டன் பண்ண போகிறோம். ஒன்று திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து மதுரை.
இது வந்து மதுரை.
ஸோ பெரிய ட்ராவலாக தான் இருக்க போகுது.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா ராஜாண்ணா கூட தான் இன்றைக்கி வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம்.
எஸ்,
என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் காலையிலேயே அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்.
அவங்களுக்கு 3 ஃபங்க்ஷன், நமக்கு ரெண்டுன்னா அவங்களுக்கு 3 நாள் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அதனால் காலைல ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சிட்டாங்க.
அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்ததுமே அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் மதுரை.
இங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து திரும்பவும் மதுரை போகணும். ஸோ
கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான ட்ராவல். ஏன்னா அவங்க 3 ஃபங்க்ஷன் ஓகே, அவங்களுக்கு ரொம்ப 10 இதாகும்.
ஒரே நாளில்.
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து மதுரை, திருப்பி அங்கேருந்து எப்போ ரிட்டர்ன்னு தெரில. ஸோ இது எல்லாமே வந்து இந்த vlogல பார்க்க போறீங்க ஃபுல்லாக.
ஸோ இந்த எஸ் ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
சரு ட்ரெஸ் சூப்பராக இருக்குது. இத்தனை நாளாக நீ வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன? உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டோம். ஸோ உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாருமே கேட்டாங்க போன வீடியோலேயே. எப்படி இருக்குது?
ஓகே, பெட்டர் பெட்டர்.
பெட்டரா?
ஆனால் பரவாயில்ல, இந்த தடவை ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாளாக வீட்டிலே இருந்துட்டேன். ஸோ இந்த தடவை ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லி கிளம்பிட்டேன்.
ஸோ நான் பார்த்த லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டதுன்னா உடம்பு இல்லை நடுவில் இப்போ நேற்று ரீல்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணோம்ல, ரீல்ஸ் அப்லோட் பண்ணாங்க, இத்தனை நாளாக வீடியோ போடாமல் என்ன பண்ணீங்க, இப்போ எப்படி இருக்குது உடம்பு அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
உடம்பு இப்போதைக்கு ஓகே, நல்லா இருக்குது.
ஓகே.
ஸோ சாரு வந்து கம்பேக். ஏன்னா லாஸ்ட் விளாக்லேயே நீ இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன், ஞாபகம் இருக்கா? சென்னை போயிட்டு அந்த விளாக்லேயே சாருவை காட்ட முடியல.
நான் இங்கேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆமாம், நீ இவன் இங்கேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தா. பட் நம்மளோட ஐடியில் வந்து பார்த்தி
அதுக்கு மேலே எப்படி சொல்றது, எதுவுமே மெயின்டைன் பண்ண முடியல. உடம்பு சரியாதங்காட்டி என்னை பார்த்து எங்கள் பாட்டி வந்தது, அப்படியே போயிடுச்சு டைமு. ஸோ இப்போதான் ஓரளவுக்கு க்யூர் ஆகி வந்திருக்கேன்.
ரெக்கவரி ஆகிட்டாங்க மேடம். ஸோ இதுக்கப்புறம் விளாக்ஸ் எல்லாம் மறுபடியும் கண்டினியூவாக வருமாங்கிறது வந்து தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரீல்ஸ் இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போடுவோம்.
பாவம் அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணாமல், என்னடா மதுரைக்கு கூப்பிட்டு போய் கோயம்புத்தூர் கூப்பிட்டு போகிற, இதை விட பெரிய ஸ்ட்ரெயினாடா நீ வீடியோ எடுக்கிறதுன்னு தோணும்.
இவங்க வந்து நான் தான் வந்து கம்பல் பண்ணி நான் தான் வரேன்னு.
வரேன் வரேன் நடம் முடிச்சா
ராஜானாவும் சரி அஸ்வினும் சரி யாராக இருந்தாலும் வர வேணாம்.
உடம்பு முடியல இல்லைம்மா, படுத்துருமா, வர வேணாம், இன்னும் ஒரு 2 நாள் போயிட்டு, இன்றைக்கி வந்து 2 நாள் கூட இல்லை, போயிட்டு உடனே ரிட்டன் கூட ஆயிரும். ஸோ அதனால் நீ எதுக்கு இப்போ இது பண்ணிகிட்டு இருக்க, வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்.
அப்புறம் எனக்கே தோணுச்சு, எனக்கு ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
அது ஒன்றும் இல்லை, என் கூட ஊரை சுற்றி ஊரை சுற்றி பழகிட்டா.
இவன் கூட இல்லாம இருக்கவே முடியாது.
நான் இந்த பக்கம் வெளியே எங்கேயாவது போனதுனாலே ஃபோன் பண்ணி என்னையும் கூப்பிட்டு போனது போர் அடிக்குது, நானும் வரேன்னு ஊரை சுற்றுறதுக்கு நல்லா பழகிட்டா என் கூட.
சென்னைக்குமே நான் வரேன் தான் நின்னேன். அஸ்வின் தான் வேணாம் இரு அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஊர் சுற்றுறது அவ்வளோ ஜாலி போல்.
ஸோ இப்போ வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் வெளியே போகிறேன்.
எஸ், ஸோ அண்ணன் வந்துடும் நினைக்கிறேன். ஃபுல்லாக மழை, சரியான மழை.
ஐயோ, 2-3 நாளாக திருப்பூர்ல ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
திருப்பூர்னு மட்டும் தெரில, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் 2 நாளாக மழை பெஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள்.
திருப்பூர்னு தெரில. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி கார் வந்து செலவு வச்சிருச்சு.
ஆமாம், அது வேறு ஏசி ஒர்க் ஆகும், மறுபடியும் செலவு வச்சுச்சு. இந்த கார் செலவு வந்து எப்படி சொல்கிறது,
நமக்கு வேற ஏதாவது வர மூலியமா அதுல வருது, அது ஓகே.
அதுதான்
ஆனா இருந்தாலும் கொஞ்சம் இதா இருக்கு. எங்க போகணும்னாலுமே ஏதோ ஒரு செலவு வச்சதுக்கப்புறம் கூட்டிட்டு போய் இல்லைன்னா அங்க போனதுக்கப்புறம் வச்சது.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு செலவு இருக்குது. ஸோ காரை மாற்றுறது நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. ஸோ பார்ப்போம்.
இப்ப ஐடியா இல்லை,
இப்போ ஐடியா இல்லை, அது ஒன்று தான், இருக்கிற செலவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இன்னும் நிறைய இருக்கு.
இப்போ ஐடியா இல்லை.
நான் நிறைய அப்டேட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனா அப்டேட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் நடக்கட்டும், ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயம் நடந்ததுக்கப்புறம் பாருங்க.
நடந்ததுக்கப்புறம் நாங்கள் லைனாக ஒவ்வொன்றா சொல்கிறோம். ம், சாமி கொண்டாச்சா? சிலிண்டர் ஆஃப் பண்ணுங்க போங்க.
ஆஃப்
ஒரு சிலிண்டர் ஆஃப் பண்ண தெரிய மாட்டேங்குது. தெரியும், ஆனால் பண்ண மாட்டான். ஏன்னா புருஷங்கிற வேலைக்காரர் இருக்கான். என்னம்மா கட்டாமா என்னாச்சு? தண்ணி குடிச்ச காலைல?
காலையிலேருந்து ஒரு சோறு சாப்பிடல, வாங்கி தரல எதுவும்.
தயவு செஞ்சு சாப்பாடு எனக்கு தெரியலையா? இல்லை, வெளில கிளம்பிடுங்கிற மைண்ட் செட்டில் இருந்தேன். அதனால் எதுவும் காலையிலேருந்து சாப்பிடல. அதனால் தண்ணி நிறைய குடிங்க எப்போவும். இப்போல்லாம் எப்படி சொல்கிறது, நான் இல்லை, அனுபவப்படுறவங்க சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் சாரு.
தண்ணி நிறைய குடிக்கணும்.
ம், இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுவீங்க? இல்லை, ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
கொஞ்ச நேரத்தில் ராஜா அண்ணனும் எல்லாம் வந்துட்டாங்க. சரி நாங்களும் கிளம்பி போயிட்டோம். எப்படியும் இங்கே கிளம்பி போகிறதுக்கே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. கடைசியாக ஃபைனலாக மண்டபத்தை கண்டுபிடிச்சிட்டு அங்கே போயிட்டோம்.
நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். துர்கா கார் கூட இங்கே தான் இருக்கு. ஸோ வரதுக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரொம்ப அவுட் இருக்கங்காட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம கிளம்புனதே அங்கே லேட்டு தான்.
எஸ்,
போங்க, அப்போ இன் பண்ணிட்டு வாங்க. ஓரமாக போய் இன் பண்ணுங்க.
இன் பண்ணாலும் செட் ஆகாது சாமி,
ஐயோ, இன் பண்ணுங்க.
நல்லா இருக்காது.
சுருங்கி வேணான்னா வாங்க. வா வா.
மாதிரி இருக்குது. ஏம்மா எங்கே போகிறீங்க? நாங்கள் மிஸ்டர் தென்காசி அழகி போட்டிக்கு போகிறோம். இப்போவே மணி 3ன்னு நினைக்கிறேன். 3 இங்கேருந்து மணி 3:30.
மணி 3:30.
போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், கிளம்புறோம் அப்படிங்கிறாரு.
அப்படியே உட்காருங்க ஆப்போசிட் லைன்ல.
சாப்பிட என்ன ஸ்கூல் யூனிஃபார்ம் மாதிரி, ஸ்கூல் யூனிஃபார்ம் மாதிரி ஒரே மாதிரி.
எந்திரிலாம் மொய் வச்சுட்டாராமா. ஏன்டா எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, போட வேணாம்னு போட்டு வச்சு.
என்னண்ணா 3 பசங்களுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டுற போகிறாங்க.
எல்லாத்தையும் கேட்டு யாராவது கேட்டுற போறாங்கன்னு சொல்லுவேன்.
மாமாவுக்கு இதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் சட்டை எடுத்து கொடுத்துருக்கலாம்ல, சூப்பராக இருந்திருப்பாரு.
மட்டும்தான். ஏய், இதே மாதிரி சேம் இந்த இது இருக்கு.
அங்கே தக் லைஃப் போட்டு வந்தது தானே,
அங்கதானே? போட மாட்டேங்கிறாங்க.
ட்ரெஸ்ல செஞ்சிடணும். சரி சாப்பிட நம்ம கூட வந்த கேரக்டர்லாம் காணோம். என்ன வீட்டுக்காரம்மாலாம் காணாம என்னாச்சு எது இல்லை, உடனே பிரெட் அல்வா வாயில வைக்கிறாப்புல.
வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு எங்கள் கூட சேர்ந்து சாப்பிடணும் தானே பார்க்குறீங்க. இப்போ ரியாக்ஷனை மட்டும் பாருங்க, அவரோட ரியாக்ஷனை பாருங்க. சீக்கிரம் வந்தால் பக்கத்தில் உட்காந்துருக்கலாம் பாருங்க.
சாரிக்கா, கொஞ்சம் லேட்டா வந்தது இப்படி.
எஸ்.
எங்க உட்கார? நான் தான் இது இவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு நீங்க வருவீங்கன்னு கூட சொல்றதுக்கு ஆள் இல்ல.
நல்லா இருக்கு.
பாப்பாக்கு என்ன?
திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஊர் நியாயம், ஊர் நியாயம். முடிஞ்சானே? எது நல்லா இருந்துச்சு?
காலை சாப்பாடு இப்போதான்.
அதே தான். எது நல்லா இருந்துச்சு?
நல்லா பிரியாணி சூப்பராக இருக்குது. கேசரி நல்லா இருந்தது.
கேசரியா?
சரி, கேசரி அந்த இது அது என்னது?
பிரெட் அல்வா.
பிரெட் அல்வா நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. இன்னும் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தேன். ஓ, நான் இங்கேருந்து மதுரைக்கு போகிறோம். ஏதோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை, இப்போதான் ஆரம்பிச்சேன், இப்போதான் ஆரம்பிச்சேன். நீங்கள் கதை பேசுறது வராது.
இதுக்கு முன்னாடி வந்து ரெக்கார்ட் ஆகல தானே இருக்கு.
இல்லைக்கா, இப்போதான் 15 செகண்ட் வருது.
ஏ அந்த பொய் சொல்கிறான், அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு தான் ரெக்கார்ட்.
இல்லைக்கா, மதுரைக்கு போகணும், எங்களுக்கு டைம் ஆச்சு. அவளை சாப்பிட்டு எழுந்திரிக்க விடுங்க. நீங்கள் கதை பேசணும்னா ஃபோனில் கான்ஃபரன்ஸ் போகிறதுக்கும் பேசுங்கன்னு. நீங்கள் அதையும் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
நான் வாய் திறக்க மாட்டேன். என் வாயில சூனியமா இது 7.5 நாள் சனி உட்காந்துருக்கு.
எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க பாரு இந்த அக்கா.
நிஜமா போறீங்களா? நிஜமா போறோம். சரி போயிட்டு வாங்க. நீங்க உடனே பிளான் பண்ணிட்டு அரை மணி நேரத்துல கிளம்பி வந்துடுறீங்க.
ஸோ சாப்பிட்டு வச்சு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா போய் மொய் வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். என்னம்மா?
எல்லாம் கிளம்பியாச்சு, நம்ம லாஸ்டா போட்டோ
அதான் வேறு மண்டபமே காலியாயிருச்சு, மட்டும்தான் வெயிட்டிங். போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். என்னக்கா
வாங்க வாங்க போயிடலாம்.
பேனா காணுமா?
மினி விளாக் மட்டும் ஒரு கிளிப் எடுத்து விட நாங்க அங்க போனதுக்கு அப்புறம்.
முடிச்சிருவோம்.
அண்ணா பெண் வச்சிருக்கீங்களா?
ஸோ இந்த பயணம் வந்து முடிந்தடைந்து விட்டது. ஸோ முடிவடைந்து விட்டது. அதான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மதுரை கிளம்புறோம். இப்போ மணி கரெக்டாக ஒரு 3 இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் இன்னும் போக போகிறோங்கிறது வந்து தெரில. துர்கா அக்கா தான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு ரொம்ப பண்ணுறாங்க. ஸோ துர்கா அக்கா இல்லாமல் இன்றைக்கி நம்ம மதுரைக்கு போகிறோம்.
ரொம்ப நனைஞ்சிச்சா தலை?
இல்லை சாமி, நல்லா எப்படி தம்மா இருக்கிற? அது என்னது இந்த முகி, பஞ்சமுகி அந்த மாதிரி இருக்க. பஞ்சமுகியில அனுஷ்கா மாதிரியே இருக்க. பாரு ஒரு முறை முறை அவ்வளோதாண்டி, பஞ்சமுகியே தான்.
பார்த்தல அண்ணா, மணி கரெக்டாக 4:30. போகிறதுக்கு இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்க.
இந்த ஒயிட் சட்டை பிங்க் கலர் சட்டையா மாறிடுச்சு.
அந்த பிள்ளை லிப்ஸ்டிக்கு முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து ஆயிடுச்சு.
பேசி முடிச்சிட்டியா? முத்தம்மா
ரூபி சாய் ஸ்ரீ அண்ணனுக்கு முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து ஒயிட் சட்டை பிங்க் சட்டையாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஒயிட் சட்டை பிங்க் கலர் சட்டையா மாறிடுச்சு.
என்ன அக்கா முத்தமாவாமா?
சரி, மாம்சம் மட்டும் வர மதுரைக்கு.
ஆ சார் வரீங்களா? ஓகே
எப்படி இப்ப துர்கா கார் ஓட்டல அமுச்சு விட்டுருவான்.
நான் ஓட்டிட்டு போயிருவேன், வீட்டுக்கு போயிடுறேன்.
சூப்பர்.
நீ பத்திரமா மாமா கூட்டு போயிட்டு வீட்டுல கொண்டு வந்து இறக்கி.
சரி ஓகேக்கா, பாய்.
ஆ?
காது போய்ட்டு.
அதுக்குள்ள நாங்க
ஸோ இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் டைமு?
மணி 6 ஆகுது.
6 ஆக போதா? இன்னத்துக்கு அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து போகல. எவ்வளோ தூரம் இருக்கும் இப்போ நம்ம இங்கே இருக்கோம்? ஒரு இங்கேருந்து இன்னும் ஒரு 3 மணி நேரம். எஸ், 3 மணி நேரம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு உடனே கிளம்பிட்டோம்.
உடனே கிளம்பி எதுவும் இல்லை, அப்பப்போ கொஞ்சம் நின்று டீ குடிச்சிட்டு, ஏன்னா நல்லா சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டதுனால கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு போகலான்ற முடிவில் இப்போ டீ சாப்பிட வந்திருக்கிறோம். என் செருப்படு சாமி, ஷூவை கழட்டி போட்டேன், செருப்பு பின்னாடி இருக்கு, செருப்படு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக என்ன? ஆ ஃப்ரீயாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டிட்டு ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டப் ரெடி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இங்கே ஆள் போட்டோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக மணி இப்போ 9:30 ஆக போகுது. ஃபங்க்ஷனே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். என்ன சாமி ரெடியா? டாய் டாய் சுற்றிக்கிட்டே இருக்கிற சாய், போங்க போய் லிப்ஸ்டிக் போடுறாங்களாமா. ஸோ நம்மளுமே இந்த காஸ்டியூமை மறுபடியும் சேஞ்ச் பண்ணுவோம். வண்டி ஓட்டுறதுனால காஸ்டியூமையும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். இப்போ மறுபடியும் அதே காலைல போட்ட அதே காஸ்டியூமை மறுபடியும் மாற்ற போகிறோம்.
வரதுக்குள்ள மாப்பிள்ளை பொண்ணே வந்து ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ லேட் ஆயிருச்சு, மணி 10 ஆயிருச்சு.
உங்களுக்கு சாப்பாடு
வேண்டாம். இல்ல எனக்கு வேணாம். ஸோ எல்லாருக்குமே இங்கே சாப்பிட்டு இருக்காங்க. நான் மட்டும் சாப்பிடல. ஏன்னா அங்கேயும் பிரியாணி இங்கேயும் பிரியாணி. எனக்கு அங்கே சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால பிரியாணி வேணாம்.
அங்கே சாப்பிட்டது ஒரு மாதிரி இருந்துச்சு. மீன்ஸ் அங்கே சாப்பிட்டதே கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு.
அங்கே சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லு. ஏன்னா பிரியாணி அங்கேயும் பிரியாணி இங்கேயும் பிரியாணிங்கிறங்காட்டி எனக்கு சுத்தமாக முடியாது, சாப்பிட முடியாது.
கொஞ்சம் நிறைய சாப்பிட்டதுனால இதாக இருந்துச்சு. அங்கே பார்த்த அதே டிஷ் எல்லாமே இங்கேயும் இருந்துச்சு.
அதே டிஷ் எல்லாமே அதே டிஷ் தான்.
எல்லாமே A to Z. அதனால் கொஞ்சம் அளவாக சாப்பிடும்.
ஸோ அதனால
எனக்குமே கொஞ்சம் அளவாக இருந்தாலும் ஓகேன்னு தோணுச்சு. என்ன தெரியல, இங்கே மட்டும் தயிர் மட்டும் எத்தனை தடவை வாங்குவான்னு மட்டும் பாரு. சைஸ் இது ஃபஸ்ட் தடவையா, இன்னும் எத்தனை தடவை தயிர் வாங்குவான்னு மட்டும் பாரு.
ஏன் போன தடவை அப்படிதான் நடந்துச்சா? இது என்னது? பீடா நல்லா இருக்கா? சூப்பரா ஒயிட் பிரியாணி மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும்.
டயர்டாக இருக்கு ஃபேஸ், அப்படியே மையெல்லாம் களைஞ்சு போய்.
உன்னோட எனக்கு பாரு.
உனக்கு தெரியல, எனக்கு மேக்கப் பண்ணிட்டு வந்தங்காட்டி அப்படி தெரியுது. ஆயிலி ஆயிலாக இருக்கு ஃபேஸ்.
திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன பண்றது?
மழை தூரிட்டு தான் இருக்குது.
தூரிட்டா இருக்கா? தயிர் பாரு சாமி, தயிர் வேணுமா? ஆ, தயிர் முடிஞ்சாமா?
இன்னும் தயிர் வேணுமாமா?
அந்த ஃபங்க்ஷனில் 3 தடவை தயிர்.
அவளுக்கு காரம் சாப்பிடாதங்காட்டி அந்த காரமே இல்லை.
இந்த பிரியாணி காரமாலாம் இல்லை.
அதான் நல்லா இருக்காக்கா?
நல்லது உடம்புக்கு.
நான் சாப்பிட மாட்டேனே.
பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டா நல்லது. இங்க ஒரு பாதாம் எல்லாம் இருக்கு. இங்க பாரு.
ம்,
பீரால பாதாம் பார்த்துட்டு
என்னதான் மண்டைகள்னா சாப்பிட மாட்டான்.
நல்லா இருக்கா சாய்?
கீழே போட்டு மிதிச்சுட்டு போயிடலாம்.
நல்லா இருக்கு லைட் செட்டிங். நம்ம மொபைலுக்கு தான் ஒரு மாதிரி கிளார் அடிச்ச மாதிரி காட்டுது. குறுகுறுங்குது. கொஞ்சம் சேர்ந்து அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, அப்படியே இருங்க. Thank you. So function முடிஞ்சு எல்லாருமே வந்து காயத்ரி சிஸ்டர் வீட்டில் ஸ்டே பண்ணிட்டோம்.
இப்போ தோசை சாப்பிட்ற டைமை மட்டும் பாருங்க.
பார்த்தீங்களா, 12:45.
மணி 12:45.
மேடம் அங்கே பிரியாணி சாப்பிட.
மிட் நைட் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கோம், மிட் நைட் தோசை.
அதான் அதான்
ஆனா பரவாயில்ல, நம்ம ஊர்ல வராதுல்ல.
வரும்க்கா, வரும்க்கா, நம்ம ஊர்லேயும் இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குது.
வரும் சேர்ந்து முட்டுவாங்க.
அங்கே மேடம் பிரியாணி ஏற்றுக்கல அப்படிங்கிறதுனால இப்போ தோசை.
ஸோ நமக்கு நைட்டு ஸ்டே பண்ண இந்த ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ரூமில் த்ரெட்மில் சூப்பராக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த வால் ஸ்டிக்கர் தான் நினைக்கிறேன். பெயிண்டாக வால் ஸ்டிக்கரான்னு தெரியல, வால் ஸ்டிக்கர் தான். ஸோ நீட்டாக இருக்குது. நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் படுக்கிற அந்த ஃபீல் இருக்குது. நம்ம வீட்டில் படுக்கிறதோட நல்ல ஃபீலே இருக்குது. ஏன்னா அந்த எம்மா மேட்ரஸ் பெட்டு என்ன சார், அதான் எம்மா மேட்ரஸ் மாதிரி அந்த இது சூப்பராக இருக்கும்.
ஆட்டோ இந்த மாதிரி இருக்கு.
ஜாலியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நிம்மதியான தூக்கம். இன்னைக்கு ட்ராவல் பண்ணது அதுவுமா காலையில் இந்த வீடை முடிஞ்சால் நான் வந்து ஒரு ரவுண்டு சுற்றி காட்டுறேன். சூப்பராக இருக்குது. நம்ம வீடு கட்டினாலும் இதே மாதிரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. இல்லை சந்திரமுகி மாதிரி எங்கிறான்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
எஸ்,
நான் எங்களுக்கு ரொம்ப ட்ராவல் அதிகம்.
ஆமாம், ட்ராவல் அதிகமாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் வந்து என்ன நிறை குறைகள் ஏதாவது இருக்கா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் அடிச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.